அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன்னார். ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. நான் உங்கள் முன்னால் எடுத்துக்கொண்ட தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குழந்தை பருவம் 2 ஆண்டுகள் பற்றி நான் சொல்ல போகின்றேன். அல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னோர்கள். மக்காவில் ஒரு குரேஷ் என்ற கோத்திரம் ஒரு பல நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வந்துச்சு. அந்த குலத்துடைய தலைவர் யார் அப்படின்னா குஷை என்ற ஒரு நல்ல மனிதர் இருந்தாங்க. அவங்களோட சந்ததியாக தோன்றியவர் அப்துல் முத்தலீப். அவங்க வந்து காபாவுடைய காவலர். அப்துல் முத்தலீபுடைய தந்தை பெயர் ஹாஷிம். அப்துல் முத்தலீபுக்கு 10 மகன்கள் இருந்தாங்க. அந்த 10 ஆண் பிள்ளைகளில் ஒருவர் பேர் என்னது அப்படின்னா அப்துல்லா. அப்துல் முத்தலீப் ஒரு நம்ம வந்து குட்டி குட்டி நேர்ச்சை தான் வச்சுருப்போம். ஆனால் அப்துல் முத்தலீப் ஒரு வினோதமான ஒரு நேர்ச்சை வச்சுக்கிறாங்க. என்ன நேர்ச்சை அப்படின்னா, அல்லாஹ் எனக்கு நீ 10 ஆண் பிள்ளைகளை கொடுத்தா நான் அந்த ஆண் பிள்ளைகளில் ஒரு ஆண் பிள்ளையை உனக்கு அறுத்து பலியிட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நேர்ச்சை வச்சுருந்தாங்க. இந்த 10 ஆண் பிள்ளைகளுமே வரிசையாக பிறந்துனே வந்துச்சு. யார் அறுத்து பலியிடுறோன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சாங்க. கொஞ்சம் தயங்கினாங்க அப்துல் முத்தலீப். 10 பேர்களையும் எழுதி சீட்டு குலுக்கி போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டாங்க. போட்டு பார்த்தா அதில் அப்துல்லா அப்படின்னு சொல்லி வருது. அப்துல்லாவா, இந்த குழந்தை அழகு குழந்தை, இந்த குழந்தை நம்ம அல்லாஹ் அறுத்து பலியிட்டா நம்ம உறவினர்களை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி உறவினர்கள் சொல்கிறாங்க. இந்த குழந்தைய நீ வெட்டக்கூடாது, இந்த குழந்தையெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, வேறு ஏதாவது பரிகாரம் தேடினாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னா, குறி சொல்லும் பெண்கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க வந்து யோசனை பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு சீட்டில் அப்துல்லான்னு எழுதுங்க, இன்னொரு சீட்டில் 10 ஒட்டகங்கள் எழுதுங்க அப்படின்னு சொல்லி எழுதி போட்டாங்க. அப்படி எழுதி போட்டால் அப்துல்லான்னு சொல்லி வருது.
திரும்பியும் 20 ஒட்டகங்கள் அப்துல்லான்னு சொல்லி எழுதுறாங்க. திரும்பி அப்துல்லான்னு சொல்லி வருது. அப்படி 10 ஒட்டகங்கள் 10 ஒட்டகங்களா எழுதிட்டே இருக்கிறாங்க. அப்போது அப்துல்லா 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 தான் வருது. கடைசியா 10வது தடவையா அப்துல்லா 100 ஒட்டகங்கள் சொல்லி எழுதுறாங்க. எழுதி குலுக்கி போட்டு பார்த்தா 100 ஒட்டகங்கள் வருது. அப்படி வந்தோடனே அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்புறமேட்டு மகிழ்ச்சி அடைகிறாங்க. 100ஓட இன்னொரு 100 சேர்த்து 200 அல்லாவுக்கு பலியிடலாம் அப்படின்னு சொல்லி அறுத்து பலியிடுறாங்க. நமது ஆறு திரும்பியும் வந்து அப்துல்லா வந்து பெரிய வாலிப வயது அடைகிறாங்க. அவங்களுக்கு திருமண வயது வந்துருச்சு. எத்ரிபு என்ற ஊர்ல பனு ஜஹ்ரா என்ற உயர் குலத்துடைய அழகு மங்கையான ஆமினா என்ற ஒரு பெண்ணை மணமகளாக்கி திருமணம் செய்து வைக்கிறாங்க அப்துல் முத்தலிஃப். சில மாதங்களில் வந்து ஆமினா ஒரு வயிற்றுல குழந்தை உண்டாகுறாங்க. அவங்க தந்தை சொல்கிற கட்டளைப்படி எல்லாம் செய்கிறாங்க. அப்போ வந்து ஷாம் நாட்டுக்கு போய் வியாபாரம் செஞ்சுட்டு திரும்பி மக்காவுக்கு வராங்க. மக்காலேருந்து ஷாம் நாட்டுக்கு போகிறாங்க. இந்த மாரி போயிட்டு போயிட்டு வந்து ஷாம் நாட்டுக்கு போயிட்டு வியாபாரம் செய்கிறாங்க. ஒரு நாள் ஷாம் நாட் எத்ரிப் நாட்டில் எத்ரிப் ஊரில் ஒரு நோய் வந்ததுனால அவங்களுக்கு நோய் வந்துடுச்சு. நோய் வந்ததுனால ஒரு நாள் அங்கேயே இருந்து தங்கி அங்கேயே இறந்து போயிட்டாங்க. இந்த மரண செய்தி மக்காவுக்கு வரைக்கும் வந்துருச்சு. இதை கேட்ட அப்துல் முத்தலிஃபும் ஆமினாவும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்புறமேட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட குடும்பமும் ஷாம் நாட்டுக்கு போய் அங்கே போயிட்டு வந்துட்டாங்க. அப்புறமேட்டு ஆமினாவுக்கு நபியுடைய தாய் ஆமினாவுக்கு ரொம்ப ஒரு கவலை. என்ன கவலைன்னா, ஒரு பக்கம் கணவனை இழந்த ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்களுடைய வயிற்றுல இந்த அப்துல்லாவுடைய குழந்தை வளர்ந்து ஒரு பக்கம். இந்த நிலையில ஆமினா ஒரு நாள் தூங்குறாங்க. தூங்கும்போது அவங்க கனவுல ஒரு கனவு வருது. என்ன கனவு அப்படின்னா, அவங்க வயிற்றுல இருந்து ஒரு ஒளி வானத்தை நோக்கி போகிறத அந்த கனவுல வருது. இதை கண்டோடனே இந்த எழுந்துட்டு இந்த குழந்தைக்கும் இந்த ஒளிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி எழுந்துக்கிறாங்க. இன்னொரு நாள் தூங்குறாங்க. இன்னொரு நாள் தூங்கினோடனே அவங்க கனவுல ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ மனிதர்கள் சிறந்தவரும் உலகத்தின் தலைவருமான ஆண் மகன் ஒருவரை உனது வயிற்றில் சுமந்திருக்கிற, அந்த அவரை பெற்று எடுத்தோடனே அஹ்மது இல்லைன்னா முகமது என்று ஒரு பேர் சூட்டுவாயாக என்று அந்த கனவுல வருது.
இந்த நிலையில அது எந்த அறிகுறியுமே இல்லாம மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஒரு நாள் எந்த துன்பமும் இல்லாம ஒரு நாள் ஆண் குழந்தை பெற்றெடுக்கிறாங்க. பேரன் பிறந்த செய்தியை அறிந்த பாட்டனா அப்துல் முத்தலிப் அந்த குழந்தைய கையில வாங்கி அந்த குழந்தைக்கு முகமதுன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அரபு கணக்குப்படி ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் நாளாகும் திங்கட்கிழமை பிறக்கிறாங்க. கிபி 571ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதிக்கு சமமான நாளாக இருந்தது. பால்குடி பருவம். குறைஷ் குலத்துல பரம்பரையாக ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது தாய் குழந்தை பெற்ற பின் ஆரம்பமாக சில நாள்கள் அவங்ககிட்டே பால் குடிச்சிட்டு இன்னும் அவங்க வந்து கிராமத்து தாய்மார்கள் கிட்ட கொடுப்பாங்க. சில நாள் தான் பெற்ற தாய்கிட்ட இருப்பாங்க. இந்த மாரி இருக்கும்போது அடிமை கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க வீட்டிலே வச்சு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு 3 ஆண்டுகள் கழிந்துட்டு கொடுப்பாங்க. 3 வயது அடைஞ்சிட்டோடனே கொடுப்பாங்க. இந்த மாதிரி நினைக்கும் போது ஏன் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா, நல்ல காற்று சுவாசிக்கலாம், நல்ல கிராமத்து அங்கே வந்து நல்ல உணவுகள், நல்ல தூய மொழிகள்லாம் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே விடுவாங்க. குழந்தைகளுக்கு கிராமத்து அல்லது வெளியூர் தாய்மார்களிடம் பால் குடிப்பதற்காக கொடுப்பாங்க. ஆமினா குழந்தை பெற்ற நேரத்தில் 10 தாய்மார்களுடைய 10 வேறு 10 தாய்மார்களுடைய குழந்தைகள் பெற்றாங்க. வெளியூர்களிலிருந்து பால்குடி தாய்மார்கள் தமது குடும்பத்தில் வந்து போட்டி போட்டு வாங்குவாங்க. ஆனால் வசதி படைத்த தாய் தந்தைகள் கிட்ட தான் வந்து வாங்குவாங்க. அன்னை ஆமினா கிட்ட யாருமே வந்து வாங்கலை. ஏன் அப்படின்னா, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு தந்தை இழந்துருச்சு. அதனால இந்த குழந்தையை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யாருமே இந்த குழந்தையை எடுத்து பாலூட்ட வரமாட்டேங்கிறாங்க என்று நபியுடைய அம்மா ஆமினா சொல்றாங்க. அப்துல் முத்தலிஃபும் ஏங்கி தவித்து கொண்டிருந்தாங்க. அப்போ மெலிந்த உடம்புடன் பசியால் வாடி நிலையிலும் அங்கு வந்து சேர்ந்தது ஹலிமாவுடைய குடும்பம். இவங்களுடைய நிலையை பார்த்து யாரும் இந்த குழந்தையை வாங்கிட்டு போக மாட்டேங்கிறாங்களே சொல்லி அந்த குழந்தையை இந்த குழந்தை நாம போய் வாங்கலாம்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமினா அணுகினாங்க ஹலீமாவுடைய குடும்பத்தாங்க. ஆமினாவும் இந்த மிக மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன் அந்த குழந்தை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட தந்தை தான் போய் சம்பாதிச்சு அந்த அடிமை கிட்ட போய் தருவாங்க. ஆனால் இவங்க கிட்ட ஏன் வாங்கலை அப்படின்னா, இந்த குழந்தை நம்ம கிட்ட தருவாங்க, ஆனால் காசு தர மாட்டாங்க. அதனால யாருமே இந்த குழந்தைய வாங்கிட்டு போகல. ஹலிமாவுடைய குடும்பம் வந்து அந்த குழந்தைய வாங்கிட்டு போகுது. வாங்கிட்டு போய் அந்த குழந்தைக்கு அந்த மார்பில் வச்சு பால் குடிப்பாட்ட தொடங்கினார்கள். அவங்களுடைய குடும்பம் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. குழந்தை வாயை வைத்தோடனே அவ்வளோ பால் சுரக்கிறா. அந்த குழந்தையும் ஆர்வமாக குடிச்சிருச்சு. அருகில் இந்த பசியினால் அழுது கொண்ட ஹலிமாவுடைய குழந்தைகளும் அந்த குடிக்க பால் வற்றது சுரந்து கொடுந்தது. ஹலிமா குடும்பத்தார் வியப்பால் வாயெடுத்து நின்றாங்க. அல்லாஹ்வுடைய அற்புதம் இந்த குழந்தைக்கு இருக்கு என்று எடுத்துக்கொண்டு தமது ஊருக்கு திரும்பினாங்க ஹலிமாவுடைய குடும்பத்தாங்க. செல்லும் வழியில ஆடுகள் பால்மடிகள் சுரந்து பாலை சொரிய தொடங்கின. அந்த பால் கூட கொஞ்சம் தான் வரும். அந்த குழந்தை வந்தோடனே நிறைய பால் வருது. அவங்க மெலிந்த ஒரு ஒட்டகத்தில் தான் வந்தாங்க. அந்த ஒட்டகம் மூலம் வரும்போது ரொம்ப மெதுவாக தான் வந்துச்சு. அந்த குழந்தை வந்தோடனே ரொம்ப வேகமாக போகுது. இதுமாரி நிறைய நிறைய அற்புதங்கள்லாம் நடக்குது. தந்தை இழந்த அனாதை குழந்தை வாங்கும்போது ஹலிமாவுக்கு ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்து ரொம்ப கவலையாக வாங்கினாங்க. அந்த குழந்தை வந்தோடனே அவ்வளோ அற்புதங்கள் வரும்போது அவங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஹலிமாவும் அவங்களுடைய கணவர் ஹாலிதும் எல்லையில்லாத மகிழ்ச்சியுடன் இருக்கிறாங்க. குழந்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டு பகுதி எல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவங்க வீட்டாண்ட காய்ந்து வந்திருந்த இலைகளோட என்ன ஆகுது, பச்சை பசேல்னு ஆகுது. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள்லாம் நடக்குது. ஹலிமாவோட அவங்களுடைய ஆடை ஒரு இடத்துல மேய விடுவாங்க. அந்த ஆடோட அந்த இடமுல ரொம்ப காஞ்சி வறண்டு தான் இருக்கும். அந்த குழந்தை வந்தோடனே அந்த இடம் நல்லா பச்சை பசேல்னு காட்சி அளிச்சு. அவங்க பக்கத்தில் இருக்கவங்களோ ஹலிமா எங்கே அந்த ஆடுகளை விடுறாங்களோ அதே இடத்துல விடுவாங்க. இந்த அற்புதமான மகிழ்ச்சியான சூழ்நிலையில குழந்தைக்கு முகம்மதின் 2 ஆண்டு பால்வழி பருவமும் முடிந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இதோடைய ஒரு நான் அடுத்த வாட்டி சொல்கிறேன். வாஹித் தௌபானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.